வங்கதேசத்தின் தலைநகரமாகவும் மிகப்பெரிய நகரமாகவும் இருப்பது டாக்கா. புரான் டாக்கா அல்லது பழைய டாக்காவில் பார்வையிட நிறைய உள்ளன. அவற்றில் ஹக்சன் மன்சில் மற்றும் லால்பாக் கோட்டை ஆகியவை குறிப்பிட வேண்டியவை. அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட டாக்கா பல்கலைக்கழகத்தின் பரந்த வளாகத்தை பார்க்கும் வாய்ப்பை டூரிஸ்டுகள் தவறவிடுவதில்லை. முகலாய பேரரசு காலத்தில் ஜஹாங்கீர் நகர் என்ற இந்நகரம் கை ரிக்ஷாக்களின் தலைநகரம் என்னும் சிறப்பையும் பெற்றுள்ளது. இதேபோல் டூரிஸ்ட் முக்கியத்துவம் பெற்றது காக்ஸ் பஜார். சிட்டகாங் நகரத்திலிருந்து தெற்கில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடாவின் கடற்கரையில் அமைந்துள்ளது காக்ஸ் பஜார் நகரம். இந்நகரில் நூற்றி இருபது கிலோமீட்டர் நீளமான அழகான கடற்கரை உள்ளது. இங்குள்ள கடற்கரை உலகின் நீளமான கடற்கரைகளில் ஒன்றாகும். இதையடுத்து கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரம் அடி உயரத்தில் உள்ள சஜத் பள்ளத்தாக்கு டூரிஸ்டுகள் விரும்பும் இடமாக உள்ளது. பங்களாதேஷின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இது ரங்கமதி மாவட்டத்தில் உள்ள பகாய்சாரி உபாசிலாவின் சஜக் யூனியனில் உள்ள கசலோங் மலைத்தொடர்களுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. இந்த பள்ளத்தாக்கு கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரம் அடி உயரத்தில் உள்ளது. அடுத்ததாக வங்கதேசத்தில் சுற்றுலா பிரியர்கள் பார்க்க விரும்பும் இடம் செயின்ட் மார்டின் தீவு. மூன்று கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள இந்த தீவு வங்காள விரிகுடாவின் வடகிழக்கில் அமைந்துள்ளது. இந்த தீவில் லவங்கப்பட்டை விளைச்சலும் தென்னை மரங்களும் அதிகம் என்பதால் தென்னை மரத்தீவு என்றும் லவங்கப்பட்டை தீவு என்றும் அழைக்கப்படுகிறது. இதுவும் டூரிஸ்டுகளை அதிகம் கவரும் இடமாகும். இதேபோல் இங்குள்ள சுந்தரவனக் காடுகளை குறிப்பிட்டாக வேண்டும். அழகான அடர்ந்த காடு என்பதுதான் சுந்தரவனம் என்பது. இங்கு அதிக எண்ணிக்கையில் சந்தரி என்ற மரங்கள் காணப்படுவதால் இப்பெயர் வழங்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த காடு பத்தாயிரம் கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டது. இந்த காட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெங்காலி புலிகளும் முன்னூறுக்கும் அதிகமான புள்ளி மான்கள், ஆயிரக்கணக்கில் முதலைகள், கொடிய பாம்புகள் மற்றும் ஏராளமான பறவை இனங்கள் உள்ளன. இதையடுத்து மழைக்காடுகளால் சூழப்பட்டு எப்போதும் சில்லென்று இருக்கும் சில்ஹெட் நகரத்தை காணலாம். சில்ஹெட் அல்லது ஜலாலாபாத் என்ற நகரம் வங்கதேசத்தின் வடகிழக்கில் அமைந்துள்ள முக்கிய நகரமாகும். சூர்மா என்ற அழகிய நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த அழகான நகரம் சுற்றுலா பயணிகள் பார்க்க விரும்பும் இடங்களில் ஒன்று. உலகின் மிக நீண்ட கடற்கரைகளில் ஒன்றை வங்கதேசம் பெற்றுள்ளது. குவாகாட்டா நகரில்தான் அந்த கடற்கரை உள்ளது. பதினெட்டு கிலோமீட்டர் நீளமும் மூன்று கிலோமீட்டர் அகலமும் கொண்ட பரந்து கிடக்கும் பிரம்மாண்டமான கடற்கரை இது. கன்னியாகுமரியில் நாம் சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் பார்ப்பதைப் போல இங்கேயும் பார்க்க முடிகிறது. இதை காண்பதற்காகவே தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இங்கு குவிகின்றனர். தலைநகர் டாக்காவிலிருந்து தெற்கே முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கடலில் நீராடுவதை இந்துக்களும் புத்த மதத்தினரும் புனிதமாக கருதுகின்றனர். ஜாவ்லாங் சில்ஹெட் நகருக்கு அருகில் உள்ள ஓர் அழகிய மலை கிராமம்தான் ஜாவ்லாங். வங்கதேசத்துக்கும் இந்திய மாநிலமான மேகாலயாவுக்கும் இடையே அமைந்துள்ள ஜாவ்லாங் மழைக்காடுகளால் மூடப்பட்டுள்ளது. ஜாவ்லாங் பகுதியிலிருந்து இந்தியாவின் மேகாலயா மாநிலத்தில் உள்ள டவுகி பஜார் தொங்கு பாலத்தின் வழியே சென்று வருவது சுற்றுலாவாசிகளுக்கு சுகமான அனுபவத்தை தருகிறது. பாரம்பரிய உணவுகள். ஹிஷா என்ற கடல் உணவு பெங்காலி உணவுகளில் தனித்துவமானது. அத்தகைய ஒரு உணவுதான் இலிஷ் பாபே அல்லது தயிருடன் ஹில்சா மீன் குழம்பு. கடுகு பேஸ்டில் மீன் நன்றாக ஊற வைக்கப்பட்டு பின்னர் அதை நன்றாக வேக வைத்து தயாரிக்கப்படும் சுவைமிக்க உணவு இது. சிங்கிரி மலைக்கறி. சிங்கிரி மலைக்கறி என்பது ராட்சத நன்னீர் இறால்களை தேங்காய்பால் சாஸில் சமைப்பதன் மூலம் தயாரிக்கப்படும் பெங்காலி இறால் கறி ஆகும். இதை கோழி அல்லது முட்டைக்கறியை காட்டிலும் மிக எளிதாக தயாரிக்கலாம். இந்த மலைக்கறி மலேசியாவுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. மலைக்கறி என்பது உண்மையில் மலாய் கறி என்றும் காலப்போக்கில் மலைக்கறி என்றும் அழைக்கப்படுவதாக கூறுகின்றனர். தோக்கர் தால்னா என்பது பெங்காலியின் முக்கியமான சைவ உணவாகும். சனா பருப்பை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பருப்பு கேக் தான் இது. பாரம்பரிய முறையில் வறுக்கப்பட்ட பின் வெங்காயம் மற்றும் பூண்டு இல்லாத கிரேவியில் வேக வைக்கப்பட்டு பரிமாறப்படும் சுவைமிக்க உணவாகும். சச்சாரி என்பது பங்களாதேஷின் சுவையுடன் கூடிய சத்தான உணவாகும். இதை வழக்கமாக மதிய உணவில் வேக வைத்த உணவுடன் பரிமாறப்படுகிறது. அருமையான சமச்சீர் உணவாக இது கருதப்படுகிறது. சிக்கன் ஷமி கெபாப் என்பது வங்கதேசத்தின் சிறந்த அசைவ உணவாகும். இது சதைப்பற்றுள்ள கோழி அல்லது ஆட்டுக்குட்டியுடன் சனா பருப்பையும் காரமான மசாலாவையும் நிரப்பி மிருதுவாக வறுக்கப்படுகிறது. கொத்தமல்லி அல்லது புதினா சட்னியுடன் இதை சாப்பிட்டால் கிடைக்கும் சுவை அலாதியானது.
தென்கிழக்காசிய நாடுகளில் ஒன்றான வங்கதேசம் மொழியுரிமை போராட்டத்துக்கும் தன்னாட்சிக்கான வீரியமிக்க கிளர்ச்சிகளுக்கும் பெயர் பெற்ற நாடு. எத்தனையோ கலவரங்களும் பூமி அதிர்ந்த நிகழ்வுகளும் நடந்திருந்தாலும் வரலாற்று சின்னங்கள் பாதுகாக்கப்பட்டு வருவது வங்கதேசத்தின் பெருமைகளில் ஒன்று. சிதைவுறாமல் இருக்கும் இவற்றைக் காண சுற்றுலா பயணிகளின் வருகை நாள்தோறும் அதிகரித்து வருவதில் ஆச்சரியம் இல்லை.